Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, இன்றைய காலங்கள்ல ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை விட ரட்சிக்கப்பட்ட அநேக சகோதர சகோதரிகள் விழுந்து போறாங்க, வீழ்ச்சிகளை சந்திக்கிறாங்க. நீங்க நினைக்கலாம் உலக பிரகாரமான காரியங்கள்ல அடிமைப்பட்டு விழுந்து போறதை பற்றி பேச போறேன்னு. இல்லைங்க, ஒரு மனிதனை ஆண்டவர் பயன்படுத்த அவனது உள்ளான குணநலன்கள்ல, பாவ சுபாவங்கள்ல அவன் அடிமை ஆகாம இருந்தாலே உலக காரியங்கள்ல தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும். நிறைய நண்பர்கள் சொல்றாங்க, நான் இப்படிதான்ப்பா, என்னோட குணம் இதுதான், நான் திடீர்னு பேசிடுவேன், இன்னும் சில பேர் திடீர்னு எனக்கு கோபம் வந்துடும் அப்படின்னு சொல்வாங்க. அதாவது இப்படி நாம சொல்வதை விட அதை தவறுன்னு ஏற்றுக்கொண்டு அந்த குண நலனை நம்மை விட்டு அகற்ற முன்வர மாட்டேங்கிறோம். பரிசுத்த வேதாகமத்துல கூட சில நபர்கள் அவங்க கிட்ட காணப்பட்ட சில சின்ன சின்ன தங்களுடைய ஏதோ ஒரு குண நலனின் வழியாக, அதாவது பாவ சுபாவங்கள்னால சில வீழ்ச்சிகளை சந்திச்சிருக்காங்க. ஒரு சின்ன எரிச்சல் தான் காயினின் சாபத்திற்கு காரணமானது. கடைசியாக சொந்த சகோதரனையே கொலை செய்யும் அளவிற்கு அவரை மாற்றியது. ஆபிரகாமின் ஒரு நொடி தடுமாற்றத்தினாலதான் இஸ்மவேல் பிறந்தார். லோத்தின் மனைவியான ஒரு சின்ன எதிர்பார்ப்பால அவர்கள் குடும்பமே சிதைக்கப்பட்டது. மோசேயை பார்க்கும்போது மோசேயின் கோபத்தினால கானானுக்குள் பிரவேசிக்க முடியல. இன்னும் நிறைய பேரை நாம இந்த வரிசையில பார்க்கலாம். அதாவது சின்னது தானே அப்படின்னு நினைக்கிற நிறைய காரியங்கள் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிக்கு நேராக நம்மை வழி நடத்துகின்றன. எனவேதான் நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி ஐந்து மற்றும் நீதிமொழிகள் பதினான்கு பனிரெண்டுல நாம பார்க்கும்போது மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் அப்படின்னு நாம பார்க்கலாம். நான் போகிற வழி எனது குணநலன் சரி என்று நினைத்து ஒரு மனிதன் போகிற எல்லாம் சரியானவை கிடையாது. தவறான குணநலன்கள், சில சுபாவங்கள் தவறான வழிகளையும் அவனை தேர்ந்தெடுக்க செய்யும். அவை ஒரு நபரை மரணம் வரை கொண்டு சேர்க்க வாய்ப்பு உள்ளது. எனவே சின்ன காரியம்தானே அப்படின்னு இதுதான் எனது சுபாவம் என்று நினைப்பதை விட எனது சுபாவம் கொஞ்சம் இப்படிதான், இப்படியெல்லாம் நீங்க நினைக்காம இது எனது குறைவு என்பதை நீங்க உணருங்க. ஆண்டவருக்கு இது பிரியமில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதை சரிப்படுத்த பாருங்க. ஏன்னா இவை ஆண்டவர் விரும்புகிற காரியம் அல்ல. எனவே சின்ன காரியம் தானே என்று நினைத்து வீழ்ச்சிகளை சந்திக்காம தேவையற்ற பாவ சுபாவங்களை விட்டு விலகுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.